Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மித்ரன். இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு சுரேஷ், அம்மா திருமதி மஞ்சு அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சிஸ்டர் யாழினி அண்ட் கவினா மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி மேகலை அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க கணவர் திரு அண்ணாதுரை அவர்கள் சார்பாக மகள் அண்ட் கிருஷிகா மற்றும் மகன் அண்ட் கிருஷித் அண்ட் அப்பா திரு கணேஷ், அம்மா திருமதி புண்ணியக்கொடி மற்றும் தம்பி மணிகண்டன் அண்ட் வைஷ்ணவி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா வட மதுரையில இருந்து சஞ்சய் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது வட மதுரை சாரதி அவர்கள் சார்பாகவும் மற்றும் சஞ்சய் நற்பணி மன்றம் வட மதுரை அண்ட் அனைத்து நண்பர்கள் மற்றும் AVR நண்பர்கள் மற்றும் தியாகராஜன் நற்பணி மன்றம் வடமதுரை நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நந்திகா இளங்கோவன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அஸ்வின் அண்ட் தாரா அண்ட் தர்ஷன் மற்றும் வர்ஷன் விஷ்ணு வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தக்ஷன் அபிஷேக் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி விஷ் பண்றது அப்பா திரு பன்னீர், அம்மா திருமதி ருக்கியா மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ எங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் ஹரி வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது நம்ம கடை அருண் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு இருதயராஜ அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது நம்ம கடை அருண் அவர்கள் சார்பாக இடமலைப்பட்டி புதூர் எஸ்பிஐ உரிமையாளர் நண்பர்கள் மற்றும் மணிவேல் அண்ணாதுரை அவர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா MR Paveen வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் சமயபுரம் திரு கமல்ராஜ் இந்து அவர்கள் சார்பாக மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படி பண்ணா மோகன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் சிஸ்டர் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவா குமார் அண்ட் உமா ஸ்ரீ மற்றும் SACL guys வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா கார்த்திக். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது சிவகுமார் உமாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா அகிலா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது லவ்லி கேர்ள்ஸ். ஸோ இவங்க வந்து பண்ண அகிலாக்கு வந்து விஷ் பண்ணாங்க. அகிலாக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Akila. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா முகேஷ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Pudugai Pandi, Nellai Mahesh, Nellai Ramesh, SPS Subash and Nellai MS Mani, Nellai Siva, Nellai Bhaskar and PM Selvam and Nellai Sudalai மற்றும் புதுகை மற்றும் நெல்லை நேதாஜி போர்ப்படை நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க அப்படின்னா யாழ் வேந்தன் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா தாத்தா திரு பக்ரிசாமி அவர்கள் சார்பாக மற்றும் சஞ்சீவி அவர்கள் சார்பாக மற்றும் கிராண்ட் மதர் அண்ட் திருமதி சசிகலா அவர்கள் சார்பாக, திருமதி சித்ரா அவர்கள் சார்பாக மற்றும் அப்பா திரு யோகேஷ், அம்மா திருமதி அண்ட் பிரியங்கா மற்றும் அத்தே யோகலட்சுமி அண்ட் ஹரிஹரன் அவர்கள் சார்பாகவும் மற்றும் அத்தே யோக பிரியா மற்றும் அவங்க பிரதர் சிஸ்டர் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது Vijay and Sarath Saran Hashini and smart boy SBS நண்பர்கள், லயன் ஜாக்கஸ் டிவி கோவில் ஜல்லிக்கட்டு அண்ட் குரூப்ஸ் நண்பர்கள் அண்ட் டிவி கோவில் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்ப பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா அஜித் குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அனைத்து உறவினர்கள் நண்பர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அஜித் தமிழ் செல்வி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா பிரசனவி. ஸோ இவங்க வந்து வேண்டி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பாரதி அண்ட் கிஷான் மோனிகா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கனிஷ் லவ் மோனி அண்ட் சமயபுரம் நண்பர்கள் வந்து பண்ணாங்க விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கிஷான். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சரி, விஷ் பண்றது அப்பா திரு நாகராஜ், அம்மா திருமதி அறிவு அண்ட் அம்மாச்சி திருமதி ஜெயலட்சுமி அண்ட் மாமா திரு உதயா மற்றும் அத்தை திருமதி சசிகலா மற்றும் பிரதர் கிருத்திக் அண்ட் அவங்க மாப்பிள்ளை எஸ் வைஷ்விக் அண்ட் சத்விக் ராம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பர்த்டே உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கயல். சிவகாந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா திரு சந்தானம் திருமதி புஷ்பா அவர்கள் சார்பாக அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க மாப்பிள்ளை திருப்பதி பாலா அவர்கள் சார்பாக மற்றும் ஏழாம் சுவை நண்பர்கள் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ கயலுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சண்டனார் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா பிரதர் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா டெல்லி ரிச்சர்ட் ஹெல்பர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷ் பண்ணாங்க மற்றும் தாத்தா பாட்டி அண்ட் அனைத்து நண்பர்கள் மற்றும் ஜோசப் அவர்கள் சார்பாக மற்றும் மெர்கட் ரேவதி அவர்கள் சார்பாக அண்ட் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மெகா யோஷினி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு லெலின், அம்மா திருமதி மெரோலின் மற்றும் அனைத்து நண்பர்கள் அனைத்தும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வீவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி விமல் வந்து பாருங்க பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது விக்கி சங்கர் அகில் மாரி மகேஷ் அண்ட் பிரகதீஷ் மற்றும் அண்ட் சங்கர் வினித் மாரி அண்ட் அகில் விக்கி ராஜ்குமார் அஜய் அண்ட் குகன் விஜய் ஆதி நிகில் பிரதீப் அண்ட் ஹரி பரணி மோகன் அகில் அண்ட் சந்தர் கருப்புசாமி கருப்பு மற்றும் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெஹபிந்தியா சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் திரு சக்திவேல் அவர்கள் வந்து வரண்டி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க குழந்தைகள் மற்றும் அனைத்து உறவினர்கள் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலைஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி நந்தினி சக்திவேல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திரு சக்திவேல் அவர்களுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப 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 ஸ்பெஷலாகவும் ஸோ பார்த்துட்டு வீவர் சார்பாகவும் ஸோ ரொம்ப முக்கியமாக JMTV team சார்பாகவும் நம்ம வந்து விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.